ரொம்ப லீனாகவே இருக்காங்க அப்படின்ற பசங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டெய்லி வந்து ஒரு இந்த மாதிரி நேந்திர பழம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் உடம்பும் போடும், நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸாக கூட நிறைய மெத்தடில் செய்யலாம். இந்த பேன் கேக் ரெசிபிலாம் செய்கிற மாதிரி இந்த பழத்தை வச்சு கூட நீங்கள் பேன் கேக் பண்ணி தரலாம். இப்போ நான் இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா சின்னதாகவே போட்டுக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். நிறையவும் வரும், அதே மாதிரி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் எண்ணெயில் போடும்போது. நீட்டாக இருந்ததுன்னா சின்னதாக வச்சுருக்கிறதுனால நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப மெலிசாவும் கட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணியும் மூணு பீஸு தான் போடணும். கொஞ்சம் தடியாக இருக்கணும். ரொம்ப ஸ்லி இதுவாக இருந்துச்சுன்னா, தின்னாக இருந்ததுன்னா அது பழம் திருப்பி போட வராது, உடஞ்சிக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம்.